சேனல் அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. இந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னாக்க நிறைய கோவில்களை பற்றி, நிறைய விசேஷங்களை பற்றி நம்ம வந்து பேசிட்டு வரோம். எந்த கோவிலில் எந்த பரிகாரம் செஞ்சால் நல்லாயிருக்கும், எந்தெந்த பிரச்சனைகளுக்கு எந்தெந்த கோவில் நமக்கு அருள் புரியும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்லிட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு பெண் சாபத்தை, எப்பேற்பட்ட பெண் சாபமாக இருந்தாலும் அதை நீக்கி பாப விமோக்ஷனம் தர கோவில் தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இந்த கோவிலில் நிறைய விசேஷங்கள் இருக்குது. இந்த கோவிலுக்கு நான் வந்து போயிருக்கிறேன். என் குடும்பத்தோடு சின்ன வயசில் போன ஞாபகம் தான் வருது. இந்த கோவிலை பற்றி நான் ரொம்ப நாளாக பதிவு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்து இந்த கார்த்திகை மாதத்தில் கண்டிப்பாக அனைவரும் போகக்கூடிய ஒரு கோவிலாக இந்த திருவிசைநல்லூர் இருக்குது. இந்த திருவிசைநல்லூரில் உள்ள கோவிலை பற்றி தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக உபயோகரமாக இருக்கும். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கோவில் இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ விசேஷங்கள், தெய்வீக ஊர் அப்படின்னே சொல்லலாம். எப்பேற்பட்ட பெண் சாபமாக இருந்தாலும் அதை நீக்கி பாவ விமோக்ஷனம் தர திருவிசநல்லூர் கோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ விசேஷமானது. இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காலத்தில் கேரள மன்னன் ஒருத்தவன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெண் பாவத்தால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருத்தலத்துக்கு வந்து வணங்கி பாவத்தை வந்து போக்கிக்கிட்டாரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பல பெண்களை வந்து வஞ்சித்து ஏமாற்றி வாழ்ந்த அவரோட வந்து வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெண்ணால் சாபம் வந்து ஏற்பட்டுச்சு. அந்த பெண் பாவத்தை வந்து போக்குறதுக்கு, சாபத்தை வந்து போக்குறதுக்கு நிறைய இடங்களுக்கு போய் பரிகாரம் வந்து செஞ்சாராம். ஆனால் எதுவுமே வந்து சரியாக வரலை. அதனால் அந்த பெண் பாவத்தை போக்குறதுக்காக, பெண்ணோ பெண்ணுக்கு பண்ண பாவத்தை போக்குவதற்காகவும் பெண் சாபத்திலிருந்து விடுதலை படுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே உள்ள ஸ்தலத்தோட ஈசனோட வந்து அருளால் பெண் சாப விமோக்ஷனம் வந்து கிடைச்சது அப்படின்னு ஒரு கதை இருக்குது. இந்த திருத்தலத்தோட ஈசனோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னாக்க சிவயோகநாத சுவாமி அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. இது வந்து ஒரு சுயம்பு மூர்த்தியாக வந்து அருள்பாலிக்கிறாங்க. கிழக்கு நோக்கி வந்து அமர்ந்து அமர்ந்து வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஸ்தலம். தல விருட்சங்களான அரசும் வில்வமும் வந்து இங்கே வந்து இருக்குது. ச ச திருஞான சம்பந்தரோட பாடல் பட்ட ஸ்தலமாக இது வந்து விளங்குது. ரொம்ப ரொம்ப அருமையான கோவிலுங்க. இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருவிசநூல் எதனால் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னாக்க ஒரு மிக சிறந்த சிவபக்தரான ஸ்ரீதர வெங்கடேச தீட்சிதர் வந்து அங்கே வந்து வாழ்ந்திருக்காரு. அவரை பற்றி கண்டிப்பாக நான் வந்து சொல்லணும். இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தினமும் கோ காலையில் இந்த கோவிலுக்கு போய் சாமியை வந்து வ வழிபடுவார். ஒரு நாள் கூட தவறாமல் வந்து கோவிலுக்கு போகிற வழக்கமாக வந்து இருந்தார். ஒரு நாளைக்கு கார்த்திகை மாதத்தில் அமாவாசை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க முன்னோர்களுக்கு தவசம் வந்து கொடுக்குற திதி வந்து கொடுக்கறது வந்து வழக்கமாக வந்து இருக்கும் இல்லையா? அதை மாதிரி திதி கொடுக்க இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்க ஒரு சாலையோரமாக வந்து தீட்சிதர் வீட்டுக்கு ஒரு வந்து வ முதியவர், ஒரு வரி வறியவர், பசியால் துடிக்கிற ஒருத்தர் வந்து எனக்கு ரொம்ப பசிக்குது சாப்பிட தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஒருத்தரோட வீட்டில் வந்து திதி நடக்குது அப்படின்னாக்க அந்த திதி முடிகிற வரைக்கும் யாருக்கும் சாப்பிட வந்து போட மாட்டாங்க. ஆனால் தீட்சிதர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த திதிக்காக செய்யப்பட்ட உணவை வந்து மனசார வந்து வழங்கி வழங்கினாராம். இதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த ஊர் மக்கள் அத்தனை பேரும் அவங்கள அவரை வந்து திட்டி தீத்தாங்களாம். இதற்கு பரிகாரமாக நீ வந்து காசிக்கு போய் கங்கையில் நீராடணும், இல்லைன்னா உன்னை ஊரை விட்டே தள்ளி வச்சிருவேன்னு சொல்லி அங்கே சுற்றி உள்ள அந்தணர்கள் அத்தனை பேரும் சொன்ன உடனே, இப்போ போய் நான் வடநாட்டில் உள்ள கங்கைக்கு போயிட்டு எப்போ வந்து திரும்புறது, எப்போ வந்து நான் வந்து முதியோர்களுக்கு வந்து வந்து ப திதி கொடுக்கறதெல்லாம் நான் பண்ணுறது, இது நடக்காத காரியமாச்சே அப்படின்னு வந்து அவர் புலம்பி இறைவனை நினச்சி கண்ணீர் வந்து விட்ட போது அவரோட வீட்டில் உள்ள கிணத்துலேருந்து நீர் பொங்கி வழிஞ்சுதான். அந்த நீரில் கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்க காசியில் உள்ள கங்கை நீர் வந்து பொங்கி வழிஞ்சதா ஒரு ஐதீகம் வந்து இருக்குது. இருந்து நீர் வந்து மேலே வந்து பொங்கி ஊருக்குள் புகுந்து வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெள்ளமாச்சாம். இதை கண்ட வந்து மக்கள் வந்து அத்தனை பேரும் அதிசிச்சாங்களாம். ஸ்ரீதர வெங்கடேச தீட்சிதரிடம் மன்னிப்பு வந்து கேட்டதா ஒரு ஐதீகம் இருக்குது. அத்தனை பேரும் கங்கையில் நீராடி வந்து அவர்களோட தப்பை உணர்ந்து மன்னிப்பும் கேட்டதா இருக்குது. ஒரு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மகான் வந்து கங்கையை வந்து கொஞ்சம் தனிஞ்சு இரு, வெள்ளக்காடு வந்து மக்கள்லாம் துன்புறுத்துறாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா கங்கை வந்து அடங்கி அந்த கிணத்துலேயே இருந்ததாக ஒரு ஐதீகம் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு மாலை வந்து பார்த்திங்கன்னா அந்த திருவிசநல்லூரில் சுவாமி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு துண்டு சீட்டும் வந்து இருந்துதான். இன்னைக்கு மதியம் ஸ்ரீதர வெங்கடேச தீட்சிதரோட வீட்டில் திதியில் நான் சாப்பிட்டதுனால இரவு நெய்வேத்தியம் எனக்கு வேண்டாம் அப்படின்னும் அதில் எழுந்து எழுதியிருந்ததை வந்து பார்த்து அத்தனை பேரும் மக்களும் வந்து கண்ணீர் விட்டு அழுதாங்க. நம்ம பண்ண தப்பு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட மன்னிப்பும் வந்து கேட்டாங்க. அவரோட புகழ், அவரோட பக்தி வந்து பார்த்திங்கனாக்க இன்னி வரைக்கும் நிலைச்சு நிற்கிறது. பொங்கி வர கங்கையாக இன்றைக்குமே இருக்குது. இந்த அற்புத நிகழ்வு வந்து ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் அமாவாசை அன்னைக்கு திருவிசநல்லூரில் ஸ்ரீதர வெங்கடேச மடத்தில் நிகழுது. அவ்வளோ அதிசயமான அழகான ஒரு இடம், அருமையான ஒரு பக்தி பிரவேசமே அங்கே வந்து நடக்கும். மகான் தன்னுடைய கங்காஷ்டகத்தில் கங்கையே நீ ஸ்திரமாக இரு அப்படின்னு சொன்னதுனால அந்த கிணத்துலேயே கங்கை வந்து இருக்கிறதா ஒரு ஐதீகம் வந்து இன்றைக்கும் இருக்குது. இன்றைக்கும் கார்த்திகை அமாவாசத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த கிணத்துல கங்கை பொங்கி வருவதாக ஐதீகம் வந்து இருக்குது. மகான் வசித்த இல்லமே மடமாக இன்னைக்கு வந்து மாறி இருக்கு. அவ்வளோ அற்புதமான இடம். இந்த கங்கை பொங்கு விழா வந்து பார்த்திங்கன்னா பத்து நாள் வந்து கொண்டாடுறாங்க. இந்த விழா வந்து பார்த்திங்கன்னா நாட்களில் தினமும் அன்னதானம் வந்து வழங்குது. பத்தாவது நாள் கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு தான் கிணத்துல கங்கை வந்து பொங்குறதா ஒரு ஐதீகம் இருக்குது. அன்னைய இரவு முழுவதும் திவ்யநாம சங்கீர்த்தனம் வந்து நடக்கும். கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு அதிகாலை காவேரி நதிக்கு சென்று சங்கல்ப ஸ்நானம் செஞ்சுட்டு அங்கேருந்து தீர்த்தம் கொண்டு வந்து கிணத்துல வந்து விடுறதா விட்டு அதுக்கப்புறமா அந்த திருவிழா வந்து முடியும்.
அதுக்கு பிறகு வந்து கிணத்துல வந்து கங்கா பூஜை நடத்துவாங்க. காலையில் அஞ்சு மணிலேருந்து நீராட வந்து ஆரம்பிப்பாங்க. அப்போது அங்கே நடக்கிற கங்கா பூஜையும் போது அந்த கிணத்துல கங்கை பொங்கி வருவதன் அடையாளமாக நுரை மிதந்து கொண்டு நீர்மட்டம் உயர்ந்து வருமா. ஆயிரக்கணக்கான மக்கள்கள் நீராடினாலும் கொஞ்சம் கூட நீர்மட்டம் குறையாம அப்படியே இருக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமான தெய்வீகத்துக்கு ஒரு சாட்சியான ஒரு ஊர் வந்து திருவிசைநல்லூர் ஸ்தலம். கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு நீராடுறது மிகப்பெரிய பாக்கியம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க இந்த கோவிலில் நாலு பைரவர்கள் ஒரே சன்னதியில் இருக்கிற ஒரு அதிசயமான அற்புதமான காட்சி வந்து அங்கே வந்து இருக்குது. இந்த கோவிலோ கோவிலுக்கு எப்படி போகிறது அப்படின்னா தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் மயிலாடுதுறை செல்லும் வழியில் எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் திருவிடைமருதூர் அப்படிங்கிற ஒரு ஊர் வரும். அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்க வடகிழக்கில் மூணு கிலோமீட்டர் தூரத்தில் திருவிசைநல்லூர் அமைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஸ்தலம், அற்புதமான ஊர். இந்த கார்த்திகை மாதங்கிறதுனால இந்த பதிவை நான் வந்து போடுறேன். கார்த்திகை மாதம் முடிஞ்ச அமாவாசை அன்னைக்கு நீங்கள் போய் அந்த கங்கை அந்த கிணத்துல வந்து நீராடினால் கங்கையிலே நீராடின படம் அப்போது அத்தனை விஷயத்துக்கும் பாவ விமோசனம் ஏற்படும். முக்கியமாக பெண்ணால் நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ தவறு செஞ்சு பெண்ணால் ஏற்பட்ட சாபத்தை போக்கக்கூடிய ஸ்தலமாக அமைஞ்சிருக்கு. அனைவரும் போய் அந்த மகானோட அருளால் கங்கையில் நீராடி உங்களோட பாவத்தை போக்கிக் கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். வேறு ஒரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.